Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது 2 ஏக்கர் அருமையான ஒரு தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது வந்து பார்த்திங்கனாக்க 2 ஏக்கர் அந்த தோட்டத்தில் உள்ள ஆட்டுப்பண்ணை செட்டு தான் பார்த்துட்ருக்கிறீங்க. பாருங்கள், உள்ளே பாருங்களேன், கிடாய் பாருங்களேன், ஒரு ஒரு கிடாய் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. ஆல்ரெடி எல்லாமே கொஞ்சம் சேல் பண்ணிட்டார். அது மாதிரி நாட்டுக்கோழியும் வந்து வளர்த்துற மாதிரி பாதி செட்டு தடுத்து நாட்டுக்கோழி வளர்த்துறாரு. அதனால் ஆட்டுப்பண்ணை கோழி பண்ணை ரெண்டுமே ஒரே இடத்துல வளர்த்துறாரு. அருமையாக இருக்குது. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 200 மீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலேருந்து ஒரு 1 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் நிறைய குடியிருப்புகள், வீடுகள் உள்ள ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அதனால் அருமையான லொக்கேஷனில் சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த தோட்டத்தில் உள்ள மீன் பண்ணைங்க. மீன் பண்ணை கூட்டம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போது லோகு, கட்லா போன்ற ஒரு 3000 குஞ்சுகளை விட்டுருக்கிறதா சொல்லியிருக்காரு. எல்லாமே ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸுக்கு இப்போது வளர்ந்துருச்சுங்க. அது இல்லாமல் வேறு ஒரு ரகம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 7-8,000 குஞ்சு விட்டுருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த மீன் வளர்த்தி எடுத்தோம்னாவே பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒரு 5-6 லட்ச ரூபா சாதாரணமாக கிடச்சிருங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரீ சர்வீஸுங்க, கூட்டு கிணறுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இவர் 2 ஏக்கர் வாங்கியிருக்காரு. அது அட்ஜாயினில் பழைய லேண்டுக்கிட்டே, பழைய லேண்டு ஓனர்கிட்டே 1 ஏக்கர் 60 சென்ட் வச்சுருக்காருங்க. தேவைப்பட்டால் அவங்களுக்கு வந்து டோட்டலாகவே இது 2 + 1 60ங்க சேர்த்து கூட வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 2 ஏக்கர் மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். அந்த மீன் பண்ணை குட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா தென்னங்கன்றுகள் நடவு செய்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 to 4 வருட கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு 60 கன்றுகள் இருக்குங்க. அது இன்னும் ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே பாலை விட்டுடும், அந்த ஸ்டேஜில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மீன் குட்டைங்க. இன்னொரு மீன் குட்டை ஆல்ரெடி ஒன்றில் மட்டும் கொஞ்சம் விட்டு வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து பராமரிப்பு செய்துட்ருக்காரு. இதில் அடுத்தது தண்ணீர் நிரப்பி இதுலேயும் குஞ்சுகள் வாங்கி விட்டுட்டோம்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடச்சிருங்க. அது மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் விளைச்சல் இல்லாமல் தரிசு நிலம் போல் இருக்குது. அதனால் நம்ம ஆடு மாடுகள் மேய்க்கணும் அப்படின்னாலும் அழகாக அதில் வந்து மேய்ச்சி நல்லா பராமரிப்பு பண்ணி நல்ல ஒரு வருமானம் ஈட்டலாங்க. நல்ல இடம். கிணறு மட்டும் கூட்டு கிணறு வசதி, இலவச மின்சார வசதி இருக்குங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு, அதாவது கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கனாக்கா ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காரு. நம்ம தேவைப்பட்டால் அதனுடைய மேற்கு புறம் ஒரு பக்கம் போட்டோம்னா போதும், அழகாக ஒரு கேட் வசதியோடு அமைச்சிக்கலாங்க. இதில் வந்து ஆஸ்பெட்டாஸ் போட்ட ஒரு சரியாக ஃபேமிலி தங்கிக்கிற அளவுக்கு ஒரு வீடு வசதியும் ஒன்று இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாழைத்தோப்பு இருக்குங்க. ஒரு 1.5 ஏக்கர் அளவில் பார்த்திங்கனாக்கா வாழைத்தோப்பு போட்டிருக்காரு. அதில் இடையில பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தென்னங்கன்றுகள் நடவு செய்து வச்சுருக்காரு. தண்ணீர் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா குடிச்சும் பார்த்தேங்க. நல்லா மினரல் வாட்டர் மாதிரி உப்பே இல்லைங்க. நல்லா நீட்டாக சூப்பரான தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குது, சிறப்பாகவும் இருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது திருப்பட்டூர் பிரம்மா கோயிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. அதனால் கோயிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்ரு தொலைவு வருங்க. அதனால் போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தார் சாலையிலேருந்து இவங்களுக்கு வந்து பாதை வந்து நீட்டாக டாக்குமெண்ட்லேயே இருக்குங்க. டாக்குமெண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம். 2 ஏக்கரும் சேர்த்து டோட்டல் ப்ரைஸ் என்ன அப்படின்றதும் எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அதனால் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக வந்து சைட் விசிட் பார்த்துடலாங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கனாக்கா அழகாக நீங்கள் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். இந்த 2 ஏக்கர் போதும்னாலும் வாங்கிக்கலாம். அட்ஜாண்டு தேவைப்பட்டாக்கா இன்னொரு 1.60 இருக்குது. அது வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டும் சேர்த்து முடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு கூட்டு கிணறு வராதுங்க. தனி கிணறு இலவச மின்சார இணைப்பு வந்துருங்க. அதுவும் கொடுக்கறதுக்கு தயாராகவே இருக்காங்க. பாருங்கள். அது மாதிரி பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா எலுமிச்சந்தோப்பு, வாழைத்தோப்பு இந்த மாதிரி தோப்புகள்லாம் இருக்குங்க. அது மாதிரி 1 கிலோமீட்டர் தொலைவில் வீடுகள் இருக்கிறதுனால அங்கேருந்து பண்ணைக்கு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. 1 கிலோமீட்டர் தொலைவு, அது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து வந்துடுவாங்க. பாருங்கள், திருச்சி மாவட்ட எல்லையில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அருமையான மீன் குளம், 2 மீன் குட்டை இருக்குங்க. இலவச மின்சார வசதி, கூட்டு கிணறு வசதி. அது இல்லாமல் ஒரு ஷெட்டு பார்த்திங்கன்னா ஆடு கோழி வளர்த்துற மாதிரி அது பார்த்திங்கன்னா இப்போ அமைச்சாலும் ஒரு 5-6 லட்ச ரூபா வரும். அது இல்லாமல் ஹாஸ்பிட்டால்ஸ் போட்ட வீடு வசதி போன்ற அனைத்து வசதிகளோடையும் நீட்டாக ஆங்காங்கே பைப் லைன்லாம் அமைச்சு தெளிவாக வச்சுருக்காருங்க. பாதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக லாரி, கார் போன்ற அனைத்து வாகனங்களும் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு நீட்டாக பாதை வசதி நீட்டாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க இந்த லேண்டு. அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. டைரெக்டாக நீங்கள் அவர்கிட்டயே வந்து விலை பேசிக்கலாங்க. இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்மகிட்ட வீட்டு மனைகள், வீடுகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணாலும் கால் பண்ணுங்கள். மேட்டுக்காடு முதற்கொண்டு தண்ணீர் வசதியுடன் உள்ள லேண்டுகள் அனைத்துமே நம்ம கைவசம் நிறையா இருக்குங்க. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.